ஹலோ, உங்கள்
சார்
பேர் என்னது?
என் பேர் கண்ணன் சார்.
ஆ, கண்ணனா?
கண்ணன் சார். ஆமாம் சார்.
ஆ, எந்த ஊரில் இருக்கீங்க?
நான் செங்கோட்டை சார்.
ஆ,
செங்கோட்டை.
சொக்கப்புற சொக்க
சொக்கநாதபுரம் பக்கத்தில்.
செக்க கோவில்,
செங்கோயில்.
செங்க கோயில், அது செங்க கோயில், வெள்ளிக்கட்டி, சொக்க சொக்கநந்தபுரமா?
செங்கோயில். பெரிய. ஆமாம் சார்.
தேவக்கோட்டை, சிவகங்கை, கரெக்டுங்களா? ஆ, ஏன் எத்தனை வருஷமாச்சு மலேசியாவுக்கு வந்து?
கண்ணன். ஒம்பது மாதம்.
ஒம்பது மாதமாச்சா?
ஆமாம் சார்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு வந்து?
உடம்பு சரியில்லை சார்.
என்ன பிரச்சனை உடம்புக்கு?
உடம்பு கையால் ஆட வந்து.
கைக்கெல்லாம் ஆடுதா?
ஆமாம் சார்.
சரி, என்ன காலில் காலில் காமிங்க. காலில் என்னது இது? காலில் புண்ணா?
காலை ஆமாம் சார்.
ஆப்ரேஷனா? ஓ, இனிப்பு நீரா உங்களுக்கு? ஆ, கேள்விப்பட்டேன் இனிப்பு நீருன்ட்டு.
ஆமாம் சார்.
ஆ,
ஆமாம் சார்.
ஓ சரி. ஆ சரி. வணக்கம். நான் தான் வந்து மலேசியா உலகம் முதல் டாக்டர் தா கமலநாதன். இங்கே இருக்கிற பார்த்தோன்னா இவர் வந்து ஒரு இந்திய நாட்டு பிரஜை. இந்த பாஸ்போர்ட்டில் வந்து அவரோட பேர் வந்து கண்ணன். இவர் பேர் கண்ணன், அப்பா பேர் வந்து சுப்பையா. இவர் வந்து எந்த ஊருன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து செங் செங்கோர் கோவில், வெள்ளிக்கட்டி, சொக்கநந்தபுரம், தேவக்கோட்டை, சிவகங்கையில் உள்ளவர் இவர். இவர் வந்து இந்தியாவில் மலேசியாவுக்கு வந்து சுமார் ஒன்பது மாதமாச்சு. ஆறு மாதமாக வந்து மலேசியாவில் வந்து வேலை செஞ்சுருக்கிறாரு. அவர் உடம்பு சரியான காரணத்தால் வந்து அவரை வந்து ஓனர் வந்து வெளியாக்கிட்டார் அங்கேருந்து. அதனால என்ன செய்யணும்னு தெரியாமல் இவர் வந்து மனநோயாகி இந்த இடத்துல வந்து பிரிக்ஃபீல்டில் வந்து இந்த மாதிரி நடுத்தெருவில் வந்து படுத்துட்டு இருக்கிறாரு. ரெண்டாவது பொதுமக்கள் மூலிமா வந்து இவருக்கு இவருக்கு வந்து உடம்பு சரியாக போகிறதுனால மருந்து வாங்கி கொடுத்து அவருக்கு வந்து காலில் வந்து புண்ணு வந்துருச்சு. கேட்டதுக்கு வந்து புண்ணு வந்துருச்சு. இவர் வந்து ஃபேமிலி வந்து அந்த நாட்டுக்கு வேணான்றாங்களாம். அதனால் இவர் கூடிய சீக்கிரத்தில் வந்து இவர் தமிழ்நாட்டுக்கு அனுப்புறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அவங்க குடும்பத்தை எப்படினாச்சும் கண்டுபிடிக்கணும். தயவு செஞ்சு இவரை பற்றி தெரிஞ்சுட்டு சொன்னால் தெரி தெரிஞ்சுட்டு சொன்னால் உடனடியாக என் நம்பருக்கு பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஒம்பது ஏழு நாலு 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 கோச நாலுக்கு வந்து தகவல் தெரிவிக்கணும். நன்றி, வணக்கம்.